காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் நவராத்திரி உற்சவம் தொடக்கம். வரதராஜ பெருமாள் நூற்றுக்கால் மண்டபத்தில் ஊஞ்சல் சேவையில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். உலகம் முழுவதும் கொண்டாடப்படும் நவராத்திரி விழா பொதுவாக அம்மன் கோவிலில் வெகு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். ஆனால் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் நவராத்திரி விழா ஒவ்வொரு ஆண்டும் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் புரட்டாசி மாதத்தின் நவராத்திரி முதல் உற்சவத்தின் தொடக்க விழா இன்று கோலாகலமாக நடைபெற்றது. வரதராஜ பெருமாள் மற்றும் தாயார் ஊஞ்சல் சேவையில் எழுந்தருளி முதல் நாளான இன்று வரதராஜ பெருமாள் மற்றும் பெருந்தேவி தாயார் இருவரும் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். சிவப்பு பட்டுடுத்தி பல்வேறு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பெருமாளும் தாயாரும் கோவிலின் புகழ்பெற்ற நூற்றுக்கால் மண்டபத்தில் ஊஞ்சல் சேவையில் எழுந்தருளினர். பின்னர் மேளதாளங்கள் முழங்க வேத பாராயணங்கள் பாட பெருமாளுக்கும் தாயாருக்கும் ஊஞ்சல் சேவை நடைபெற்றது. திரளான பக்தர்கள் ஊஞ்சல் சேவையில் காட்சியளித்த வரதராஜ பெருமாளையும் தாயாரையும் தரிசனம் செய்து சென்றனர். தொடர்ந்து வரதராஜ பெருமாளுக்கு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டு நெய்வேத்தியங்கள் படைக்கப்பட்டது.